தனிமனித பண்புகளில் சில நல்ல குணங்கள் விஜயகாந்த் நாயுடு அவர்களிடம் இருந்ததே தவிர தமிழர் இனம் கொண்டாடும் அளவிற்கு அவரிடம் ஏதுமில்லை. அவர் இறந்த நாளில் அதிகம் விவாதிக்க விரும்பவில்லை என்பதாலேயே தற்போது இந்த பதிவு கருத்தை தெரிவிக்கின்றோம். உலகத்தில் எந்த மூலையிலும் ஒரு நல்லவர் இறந்துவிட்டால் அல்லது இயற்கை துயரமோ நடந்துவிட்டால் அதற்கு வருத்தப்பட வேண்டியதுதான். அது மனிதாபிமானம். ஆனால் அவர்களை நமது தமிழர்களுக்கு தலைவராக, தலைமையாக கொண்டாடக்கூடாது. இலங்கையில் மற்றும் வெளிமாநிலத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலும் தமிழர்களுக்கு தமிழர் அல்லாதவர்களால் மிக அதிகமாக உரிமை பிரச்சனை என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. அனைத்து துறைகளிலும் அதிகாரத்திலும் தொடர்ச்சியாக தமிழர் அல்லாதவர்களுக்கு அடிமையாக தமிழர்கள் உள்ளோம் என்பதே உண்மை. இதை புரியாமல் இருந்தால் தமிழர்களுக்கு இனி எதிர்காலமே இல்லாமல் தமிழர் இனம் அழியப் போகிறது என்பதை அவசியம் நாமெல்லாம் உணர வேண்டிய காலகட்டம் இது. தமிழர்களாகிய நமக்கு தேவையானது தமிழர் விடுதலை. அந்த தமிழர் விடுதலை என்பது மிக தொலைதூர கால இலக்கு மற்றும் தற்போதைக்கு அது இலட்சிய கனவாக மட்டுமே இருக்கின்றது. எனவே குறைந்தபட்சமாக தமிழர்களையே நமது தமிழ்நாட்டின் அரசு ஊழியர்களாகவும் தமிழர்களின் தலைவராகவும் தமிழ்நாட்டில் தமிழர்களை மட்டுமே அரசியலில் வைத்து கொண்டு பயணிக்க வேண்டும் என்பதே மிக குறைந்தபட்ச முதல் நடவடிக்கை செயலாகும். அந்த முதல் படி மற்றும் ஆரம்ப கட்ட முதல் நிலையிலேயே நாம் தோற்று போய்விட்டால் தமிழருக்கான விடுதலை என்பது சாத்தியமே இல்லை. தற்போது தமிழர்களாகிய நாம் சொந்த நாடான தமிழ்நாட்டிலேயே அடிமையாகத்தான் இருக்கின்றோம் என்பதையே உணராமல் இருக்கும் பொழுதுதான் இதுபோன்று தமிழர் அல்லாத பிற இனத்தவரை தலைமையாக நாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்பது மிக வேதனையான உண்மை. பாராட்டுக்கு உரித்தான தனிமனித சில நல்ல குணங்களாக தெலுங்கர் விஜயகாந்த் அவர்களின் நடிகர் தொழிலான திரைப்பட தொழிலாளர்களுக்கு சில உதவிகளும் நல்ல உதவும் முன்னுதாரணங்களும் தொழில் ரீதியாக செய்துள்ளாரே தவிர அவரது அரசியல் அடிப்படை என்பது திரைப்படங்கள் மூலமாக சாதித்ததே ஆகும். அது இந்திரா காந்தியை உயிருடன் காப்பாற்றிவிட்டது, வீரப்பனாரை உயிருடன் பிடித்தது, சாதிகளை திரைப்படங்களில் ஒழித்தது, ஏழை ஜாதி என்று சொல்லி கோடிகளை குவித்தது, திரைப்படத்தில் லஞ்ச லாவண்யங்களை ஒழித்தது, சினிமாக்கார கதாநாயகர்கள்தான் உத்தமர்கள் என்று காட்டியது, நவநாகரிகம் மற்றும் சினிமா பாடல் காட்சிகள் என்ற பெயரில் தமிழர் நாகரிகத்தை அழித்தது. இதை மேலும் கவர்ச்சி காட்டி மக்களை பார்க்க வைத்து மக்கள் திரைப்பட கலாச்சாரத்தை மட்டுமே ஏற்றுக்கொண்டார்கள் என பரப்புவது. இதை தவிர அரசியல் என்று சொல்லிக்கொண்டு சினிமாவில் தெலுங்கர் விஜயகாந்த் நாயுடு அவர்கள் சாதித்தது வேறொன்றுமில்லை. நமது வள்ளலார் மன்றங்கள் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பல ஊர்களில் தினந்தோறும் பசித்தவர்களுக்கு உணவளித்து கொண்டுதான் வருகிறார்கள். அதைவிட பெரிதாக உணவு தானம் இதுவரையிலும் இனிமேலும் யாரும் தமிழ்நாட்டில் செய்ய முடியாது. ஆனால் அதற்கு விளம்பரமில்லை. அதை பற்றி பல பேருக்கு தெரிவதில்லை. வள்ளலார் மன்றங்களுக்கும் அதை போன்ற சேவை செய்யும் மன்றங்களுக்கும் நாம் உதவி செய்ய வேண்டுமே தவிர தெலுங்கர் விஜயகாந்த் நாயுடுவையே தலைவராக தூக்கி பிடிக்க கூடாது. வெள்ளத்தினால் தற்போது பாதிக்கப்பட்டிருக்கும் சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் உதவி செய்யும் சேவை மனப்பான்மை உள்ள இயக்கங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமே தவிர தெலுங்கர் விஜயகாந்தையே தலைவராக தூக்கி பிடிக்கக்கூடாது. தமிழர்களில் பணம் வைத்திருப்போர் தெலுங்கர் விஜயகாந்த் நாயுடு போல் தனிமனித குணத்தில் விருந்தோம்பலும் உபசரித்தலும் செய்யும் அளவிற்கு பிறரும் நேர்த்தியாக செயல்பட வேண்டுமே தவிர அதற்காக தெலுங்கர் விஜயகாந்த் நாயுடு அவர்களையே தமிழர் தலைமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. வள்ளலாரை இதுபோன்று தெலுங்கர் விஜயகாந்த் நாயுடு அவர்களைப் போலாவது தூக்கி பிடித்ததுண்டா? சிவனாரையும் முருகனாரையும் தாண்டி சாய்பாபா மட்டும் எப்படி இங்கே தமிழ்நாட்டில் மிக வேகமாக வளர்ந்து வருகிறார்? அதெப்படி? திரைப்பட நடிகர்களுக்கு கொடுக்கும் காசில் சிறிதளவாவது வள்ளலார் மன்றங்களுக்கு ஆதரவு கொடுக்கப்பட்டதா?
இன்னும் சொல்லப்போனால் அதே திரைப்பட தமிழர் நடிகர்கள், குறிப்பாக குறைந்த அளவு சம்பளம் வாங்கிய தமிழர் நகைச்சுவை நடிகர்கள் காலம் காலமாக தன்னாலான உதவிகளை பிறருக்கு செய்ததை இதுபோல கொண்டாடப்பட்டதா? நல்லவர்கள் கெட்டவர்கள் என எல்லா இனத்திலும் எல்லா நாட்டிலும் இருக்கிறார்கள். ஆனால் தமிழர்களில் நல்லவர்களே இல்லை என்பதை போல காட்டுவதும், தமிழ்நாட்டில் தமிழர் அல்லாத மற்றும் குறிப்பாக தெலுங்கர்களை மட்டுமே அரசியலில் உச்சக்கட்ட நல்ல தலைவர்களாக காட்டிக்கொண்டு வருவதும், மேலும் தமிழ்நாடு தலைமைக்கும் அரசு ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளாக தமிழர்கள் ஆள தகுதியானவர்கள் இல்லை என்ற பொய்யான பிம்பம் கட்டமைக்கப்படுவதை தமிழர்களாகிய நாம் உணர வேண்டும். அவங்க நாயுடு சங்கத்திலேயே நோட்டீஸ் அடித்து சொல்லிட்டாங்க நடிகர் விஜயகாந்தை நாயுடு என்று. ஆனால் விஜயகாந்த் நாயுடுவை இன்னும் தமிழர் என ஏமாந்து கொண்டிருக்கும் தமிழர்கள் எத்தனை பேர் என்று தெரியவில்லையே. முதலில் தமிழர் என்று சொல்லிக்கொள்ளடா, பின்னர் தொடர்ந்து தமிழர்களை ஏமாத்துடா, ஏமாற்றி வெற்றி பெற்ற பின் நாயுடு என சொல்லடா, திராவிட மாடல் என சொல்லடா என்ற தந்திரத்தை தொடர்ந்து தமிழ்நாட்டில் வாழும் தெலுங்கர்கள் செய்து வருவதை சில தமிழர்கள் விழித்து கொண்டாலும் இன்னும் பல தமிழர்கள் ஏமாந்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். நாயுடுவில் எப்படி தமிழ் நாயுடு, அப்புறம் தமிழ் ஜப்பானியர், தமிழ் மோடி, தமிழ் போஸ், தமிழ் எஸ்கிமோக்கள், தமிழ் மங்கோலியர்கள் என சொல்லிக்கொண்டு போவார்களா? தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்றாலே திராவிடம் மற்றும் இந்திய தேசிய ஆரியமும், அதாவது பிராமணியமும் இணைந்த ஒரு கொள்கை என்பதையே அதை காட்டுகிறது. ஆரியத்தையும் திராவிடத்தையும் ஒரு சேர அரசியலில் செய்தவர்தான் தெலுங்கர் விஜயகாந்த் நாயுடு. அதன்படியே அவர் செயல்பட்டார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. நாம் இருக்கும் பகுதி ஜனநாயக பகுதி. எனவே அவரவர் விருப்பப்படி கொள்கையும் அதற்கான கட்சி இயக்கங்களை வைத்திருப்பது தவறில்லை. ஆனால் விஜயகாந்த் நாயுடு என்ற தெலுங்கர் அவர்களின் கட்சியில் தமிழர்கள் போய் சேர்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. அவருடைய தேமுதிக கட்சியின் அனைத்து முக்கிய பொறுப்புகளிலுமே நாயுடுகளே இருக்கின்றார்கள். நாற்பத்தி ரெண்டு பேர் தேமுதிகவில் தேர்தலுக்கு வேட்பாளராக நின்றபோது அதில் இருபது பேருக்கு மேல் நாயுடுவாகிய தெலுங்கர்களே வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டார்கள். அது விஜயகாந்த் நாயுடு அவர்களின் விருப்பம், அது அவருடைய நாயுடு கட்சி. எனவே தமிழருக்காக தமிழரை மட்டுமே வைத்துக்கொண்டு இயங்கும் சுயநலமில்லாத தமிழர் தேசிய இயக்கங்களையும் கட்சிகளையும் தமிழர்களாகிய நாம் வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதில் தமிழர்களாகிய நாம் தான் உறுதியாக இருக்க வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரன் நல்லவனாகவே இருந்துவிட்டால் நமது தகப்பன் பெயராக பக்கத்து வீட்டுக்காரரின் பெயரை போட்டுக்கொள்ள முடியாது. எனவே நாயுடு கட்சியில் தமிழர்களுக்கு துளியளவும் வேலை இல்லை. தெலுங்கர் விஜயகாந்த் நாயுடு அவர்களின் கட்சியை ஆதரிப்பது தமிழர் இனத்துக்கு எதிரான செயல் என்பது திட்டவட்டமாகும். நாலு மணி நேரம் மட்டுமே உண்ணாவிரதம் என்ற போலியான ஈழ ஆதரவு மட்டுமே செய்து நாடகமாடும் தமிழ்நாட்டில் வாழும் தெலுங்கர்கள் இவர்கள் என்பதை மறந்துவிடாதே தமிழா. தமிழ்நாட்டில் வாழும் தெலுங்கர்கள் செய்யும் அனைத்து அரசியல் செயல்களும் தமிழர்களை ஏமாற்றுவதற்காகவே என்பதை எப்போதும் மறவாதே தமிழா. தெலுங்கர் விஜயகாந்த் நாயுடு, தெலுங்கர் கருணாநிதி, தெலுங்கர் வைகோ, தெலுங்கர் வீரமணி போன்ற தெலுங்கர்களுக்குள் இங்கே அதிகார போட்டி இருக்கின்றது என்றாலும் தமிழர்களுக்கு இவர்கள் வழிவிட மாட்டார்கள். அதில் ஒற்றுமையாக தமிழர்களை மேலே வரவிட மாட்டார்கள். மேலும் பிராமண இந்தியத்துடனும் கூட்டு வைத்துக் கொள்வார்கள் என்பது வரலாற்று உண்மை. எனவே மீண்டும் மீண்டும் தெலுங்கர்கள் கையில் தமிழ்நாட்டின் தலைமைகளை, அதிகாரங்களை அவர்களிடம் ஒப்படைக்காதீர்கள். தெலுங்கர்கள் தலைமை மட்டுமல்ல, தெலுங்கர்களை நம்மோடு இணைத்து கொண்டும் அரசியலில் பயணிக்காதீர்கள். அவர்களுக்கென தேமுதிக, மதிமுக, திமுக போன்ற தெலுங்கர் கட்சிகள் வைத்து கொள்ளட்டும், அது அவர்கள் உரிமை. அந்த தெலுங்கர் கட்சி தேமுதிகவில் தமிழர்கள் இணைவது மற்றும் தேர்தலில் அவர்களுக்கு வாக்களிப்பது தமிழர் இன துரோகமே ஆகும். இந்த தெலுங்கர் விஜயகாந்த் நாயுடு அவர்களின் எழவு நிகழ்ச்சிக்கு முன்கூட்டியே நிறைய பணமும் விளம்பர யுக்தியும் சினிமாத்தனமும் விளையாடியிருக்கிறது. அந்த பணத்தை பெட்டி பெட்டியாக திருமதி விஜயகாந்த் நாயுடு அவர்கள் எப்படியும் இனி வரும் தேர்தல் காலத்தில் வசூலித்து விடுவார்கள். தெலுங்கர் விஜயகாந்த் நாயுடுவின் சாவுக்கு சில தினங்களுக்கு முன்கூட்டியே திருமதி விஜயகாந்த் நாயுடுக்காரம்மா எல்லா விளம்பர வேலையும் ஏற்பாடு செய்துவிட்டுத்தான் இருபத்தெட்டாம் தேதி எழவ கூட்டியிருந்ததாக சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் ஒரு தெலுங்கரது இயற்கையான சாவிலும் அரசியல் தேடிக்கொண்டு தமிழரை ஏமாற்றுகிறார்கள் திருமதி விஜயகாந்த் நாயுடு போன்றவர்களை சார்ந்தோர் என்பதை தமிழர்கள் உணர வேண்டும். எழுபத்தி இரண்டு குண்டுகள் முழங்க தழல் ஈகி முத்துக்குமரனுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்க வேண்டும் நாமெல்லாம். ஆனால் என்னுடைய பிணத்தை தமிழீழ போராட்டத்திற்காக பயன்படுத்துங்கள் என்று சொன்ன நமது தம்பி தழல் ஈகி முத்துக்குமரன் அவர்களின் பொன்னுடலை ஊர்வலமாக எடுத்துச் செல்ல விடாமல் தலித்திய அரசியலின் பின்னணியை வைத்து செய்தது இந்த தமிழ்நாட்டின் தெலுங்கர் ஆதிக்க அரசியல் என்பதை எப்போதும் தமிழர்கள் நாம் மறந்துவிடக்கூடாது. தமிழர்கள் இதுவரை அடுத்த வீட்டு தகப்பனின் பெயரை இன்சியலாய் போடுவதை நிறுத்திவிட்டு நமது தகப்பன் பெயரை இன்சியலாய் போட்டுக்கொள்வதை அரசியல் ரீதியாக உறுதி எடுத்து கொண்டாலே தமிழர் இனம் விடுதலை பெற வாய்ப்பாக அமையும். தீர்வு. எனவே நாமெல்லாம் உறுதியேற்க வேண்டியது என்னவென்றால், தமிழருக்காக தமிழரை மட்டுமே வைத்துக்கொண்டு இயங்கும் சுயநலமில்லாத தமிழர் தேசிய இயக்கங்களையும் கட்சிகளையும் தமிழர்களாகிய நாம் வளர்த்தெடுப்போம் என்பதில் தமிழர்களாகிய நாம் உறுதியாக இருப்போம். மேலும் திரைப்படங்களில் கதைகளில் வரும் நன்மை செய்யும் வீரதீர கதாநாயகனாக தமிழர் இளைஞர்கள் மாற வேண்டுமே தவிர அந்த திரைப்பட நடிகர்களையே தலைவர்களாகவும் அரசியலிலும் அதிகாரத்திலும் தேர்ந்தெடுக்கக்கூடாது. தமிழர் பெற்றோர்கள் நமது தமிழர் இளைஞர்களை ஊக்குவித்து தலைமைக்கு பயிற்சி அளிக்க வேண்டுமே தவிர திரைப்படத்துறையில் தலைவர்களை தேர்ந்தெடுக்க விடக்கூடாது. வாழ்க தமிழர்கள், வெல்க தமிழீழம், வெல்க தமிழர் தேசியம். தமிழர் தேசியத்தின் குரலாய் ராசா கிருட்டிணன்.